எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மண்டே லஞ்சு சாப்பிட்டீங்களா? முடிச்சுதா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்டில் போடுங்க. இன்றைக்கி வந்து special வந்து பெரிய வந்து ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது, சாதாரண இதுதான். white rice, sambar, இந்த முட்டை அவரைக்காய் இரண்டுமே சேர்த்து வந்து பொரியல் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த white rice, இந்த முட்டை பொரியல்லாம் வந்து காம்பினேஷன் வந்து இந்த sambar உக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்ருப்பீங்க சில பேர், சாப்பிடாதவங்க வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இந்த முட்டை இந்த அவரைக்காய் ரெண்டுமே சேர்த்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த முட்டையோட அந்த வாசனையும் தெரிய தேவை தெரியாது, உங்களுக்கு சாப்பிடும்போதும் தெரியாது, அந்த வாசனையும் தெரியாது. அதே மாதிரி நீங்கள் அவரைக்காய் வந்து சாப்பிடும்போது இப்போ தனியாக அவரைக்காய் சாப்பிட்டீங்கன்னா அந்த அவரைக்காயோட அந்த இது இருக்கும். இப்போ நீங்கள் முட்டையை ரெண்டும் கலந்து சாப்பிட்டீங்கன்னா இப்போ முட்டையோட வாசனையும் அந்த டேஸ்ட்டும் தெரியாது. அதே மாதிரி அவரைக்காவும் அந்த வாசனையும் அந்த டேஸ்ட்டும் உங்களுக்கு தெரியாது. இப்படி வித்தியாசமாக இருக்கும். இதை சாப்பிட்டு ட்ரை பண்ணி சில பேர் சாப்பிட்ருப்பீங்க, சில பேர் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த பொரியல் சாப்பிடாதவங்க கூட அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி பொரியல். உங்களுக்கு இந்த வெங்காயம் தக்காளி அது மாதிரிலாம் போட்டு ரெடி பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.